ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர், அப்புறம் பெயரெச்சம் இதான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த ஜஸ்ட் இந்த ஒன் பேஜ் பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாமுக்கு ஒரு 2 கொஸ்டின்ஸ் வந்தாலும் 2 கொஸ்டின் நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ஷார்ட்கட்டோட சொல்கிறேன், மறக்காமல் மிக்ஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வினைமுற்று அப்படின்னா லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஆண், ஆர், ஆள் இது மாதிரி முடியும். ஓகேங்களா? இப்போ கொடுத்தான், கொடுத்தார், கொடுத்தால், அப்போ வந்து ஒரு வினை வந்து முற்று பெற்றுட்டு. ஓகேங்களா? ஸோ அதனால் இப்படி முடியும். பெயரெச்சம் அப்படின்னா லாஸ்ட்டில் வந்து ஆ அப்படின்னு சொல்லி முடியும். கொடுத்த, நடந்த, இந்த மாதிரி. வினையெச்சம் அப்படின்னா என்னென்னா உ அல்லது ஈல முடியும். அப்போ உண்டு, வந்து, இப்போ தூன்னு இருக்கா, ஸோ தூ. பாடி அப்படிங்கிறது ஈ. ஸோ அப்போ உ ஈ இதில் முடிஞ்சிச்சு அப்படின்னா வினையெச்சம். ஸோ நெக்ஸ்ட்டு வினையாலணையும் பெயர் அப்படின்னா என்னென்னா அன், அப்புறம் அர், அதுக்கப்புறம் லாஸ்ட்டு அது, இந்த மாதிரி முடியும். ஓகேங்களா? அது இல்லை, சாரி, அரை. ஓகேங்களா? இப்போ வந்து உண்டவன், கற்பவன், அதுக்கப்புறம் கூறியவர், சென்றவரை, இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா வினையாளனம் பெயர் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். தொழிற்பெயர் அப்படின்னா தள்ளல், அம்மை, கைவை, குபு, திசிவி, மை, இதில் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்புறம் உள், பாடு, ஆள், அரவு, மை, இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா தொழில் பெயர். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஒரு வேர்ச்சொல் கொடுத்து அதை எப்படி நம்ம வந்து வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம், வினையாளனையும் பெயர் இந்த மாதிரி மாற்றலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ சிரி அப்படிங்கிற ஒரு வேர்ச்சொல்லை கொடுத்துட்டாங்க. இது வந்து வினைமுற்றாக மாற்றணும்னா எப்படி பண்ணணும்? சிரித்தான், நான் சொல்லியிருக்கேன் ஆண் அப்படின்னு சொல்லி முடிக்கணும். ஸோ இப்போ சிரித்தான் அல்லது சிரித்தால் வந்துச்சுனாலும் ஓகே, சிரித்தார் வந்தனாலும் ஓகே. அதை நீங்கள் சூஸை வந்து ஆப்ஷன் வந்து எப்படி கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்து நீங்கள் அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பெயரெச்சம்னா என்ன முடியணும்? ஆல முடியும். அப்போ சிரித்த அப்படின்னு சொல்லி ஆல முடிஞ்சிட்டா, இப்போ வந்து வினையெச்சம்னா ஊ அல்லது ஈல முடியணும். இப்போ சிரித்தீ அப்படின்னு சொல்ல முடியாது, சிரித்துன்னு சொல்லலாம். அப்போ சிரித்து அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வினையாளன பெயர்னா அண்ணு, அரு, அதுக்கப்புறம் உங்களுக்கு அரை, இந்த மாதிரி வரும். அப்போ சிரித்தவன் அப்படின்னு சொல்லி முடியணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து தொழில் பெயர்னா லாஸ்ட்டு மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு வந்து அல் தான் வரும். ஓகேங்களா? அல்லு, தல் இது மாதிரி தான் வரும். ஸோ இப்போ சிரித்தல். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே மற்ற எக்ஸாம்பிள். இதை நீங்கள் எழுதி வச்சுட்டு நீங்கள் ஆப்ஷன் கரெக்டாக எழுதுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ தொடுன்னு இருக்குது, தொட்டான் அப்படின்னு சொல்லி வினைமுற்று தொட்ட ஆ முடியுது, தொட்டு ஊ முடியுது. ஸோ தொட்டவன், அன் வந்துச்சுன்னா வினையாளனை பெயர், தொடுதல் அல் வந்துச்சுன்னா தொழில் பெயர். ஸோ அதே மாதிரி தான் ஆடினான் அப்படின்னா ஆடு அப்படிங்கிறது வேர்ச்சொல்லுக்கு, ஆடினான்ங்கிறது வினைமுற்று, ஆடிய ஆ வந்திருக்கு, ஸோ பெயரெச்சம். ஆடி அப்படிங்கிறது வந்து வினையெச்சம். நீங்கள் ஆடுன்னு கூட போடலாம். ஆடினவன் அன் வந்திருக்கு, ஸோ வினையாளன பெயர். இதில் வந்து தொழில் பெயர் வந்து ஆடல்னு போடலாம். ஏன்னா தள்ளல், அம்மை, கைவை, குபு, திசிவி இது மாதிரி வந்துச்சுனாலே உங்களுக்கு தொழில் பெயர். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நீங்கள் கல்லுக்கும் கூறு வா இந்த மூணுக்கும் நீங்கள் ஆன்சர் நீங்களாக போட்டு பாருங்கள், கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான்.